நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த மதுரை மீனாட்சியுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும். உங்கள் அத்துணை பேருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூலை மாதம் 30ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 14ஆம் நாள் புதன்கிழமை. இன்னைக்கு அஸ்த நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்கார். மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போறார். பலருக்கு இன்னைக்கு வீடு வாங்கணுங்கிற ஆசை வரும். இந்த காலகட்டத்தில் ஒரு வீடு வாங்குறதுங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி சென்னை மாதிரியான ஒரு இடத்துல, அது ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் வீடு வாங்கணும்னா பல கோடிகள்னு சொல்கிறாங்க இன்னைக்கு. ஆனால் வீடு வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும்னார் பாரதியார் கூட. நீங்கள் வீடு வாங்கணும்னு ஹவுசிங் லோனுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அது கிடைக்கும், நல்ல வீடு அமையும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எஜுகேஷனல் லோன் கிடைக்கும். படிப்பில் நல்ல முன்னேறக்கூடிய ஒரு நாள். படிப்புக்குரிய வசதிகள் இன்னைக்கு கூடி வரும், வாய்ப்புகள் கூடி வரும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வியாபாரம் தொடர்பான நல்ல தகவல்கள் வந்து சேரும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் போயின்னு இருக்கார். உங்க வியாபாரத்தை நல்ல முறையில் பண்ணக்கூடிய முயற்சிகள் இன்னைக்கு இறங்குவீங்க. வியாபாரம் தொடர்பாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி பெறும். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் இன்னைக்கு சிலருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கலாம். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். குலதெய்வ வழிபாடு செய்யணும். எப்பவுமே அமாவாசை வந்ததானால் பித்ருக்களை வழிபடணும். ஜாதகத்தில் பித்ரு தோஷம்னு காட்டுறது. பலருக்கு நல்லா உழைக்கிறாங்க, நல்ல லைஃப்பில் வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஏன் உங்களுக்கு முன்னேற்றம் வரலைன்னு கேட்குறாங்க. ஜாதகத்தை பார்த்தோம்னா அதில் பித்ரு தோஷம்னு இருக்குது. பித்ரு தோஷம் விலக அமாவாசை அன்றைக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். குலதெய்வத்தை என்னைக்கு வழிபடணும்? எப்பொழுதுமே பௌர்ணமி நாட்களில் கண்டிப்பாக குலதெய்வத்தை வழிபடணும். வழிபட்டால் வாழ்க்கையில் முன்னேறும். இன்னைக்கு அஸ்த நட்சத்திரம் 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தை வழிபடுங்க. நீங்கள் நினைக்கிற எல்லா காரியமும் வெற்றி பெறும்.
மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த நாளில் புதன் பகவான் ஆட்சியாக இருப்பது ஒரு யோகம். சந்திர பகவான் இன்னைக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். புதுசா வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உருவாகும். குடும்பத்தில் பிரிஞ்சவங்க மீண்டும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. உங்களுடைய பேச்சை இந்த உலகம் உன்னிப்பாக கவனிக்கும். உங்கள் செயல்களை பலரும் உன்னிப்பாக கவனிப்பார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் கோபத்தை காட்டக்கூடாது. ராமபிராண்ட வந்து சொல்றாங்க, நாளை காலையில் உனக்கு முடிசூட்டு விழாங்கிறாங்க. திடீர்னு வந்து உனக்கு முடிசூட்ட முடியாது, நீ காட்டுக்கு போங்கிறாங்க. முடிசூட்டுதல்னு சொல்லும்போது எப்படி ராமபிரானுடைய முகம் இருந்ததோ அதை போலதான் காட்டுக்கு போகணும்னு சொல்லும் போதும் அவருடைய முகம் இருந்ததாம். தாமரை மலர்கள் போல அன்றலர்ந்த மலர் போல இருந்ததுன்னு கம்பன் எழுதுறார். அப்படி உங்களை மலர்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்கும், குடும்பம் சந்தோஷமா இருக்கும், கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடகராசி என்பர்களே, நினைத்த காரியங்கள் நினைச்சபடியே வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் உண்டா சொல்லுங்க அப்படின்னா அது இந்த நாள் தான். உங்கள் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். உங்க ஆஃபீஸில் கூட இருக்கிறவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. நேற்றுக்கு வரைக்கும் முறைச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இன்னைக்கு உங்கள்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க. வாங்க ஒரு டீ சாப்பிட்டு வரலாம், சேர்ந்து போயிட்டு வரலாம் அப்படிம்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மனசு விட்டு பேசுவீங்க. நேற்று வரைக்கும் எளிமையாக இருந்தவங்க நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக மாறிடுவீங்க. இந்த நாள் உங்களுக்கு சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். எல்லா காரியமும் வெற்றி பெறும் நல்ல நாள். சிம்மராசி என்பர்களே, குதூகலமான செய்திகள் தேடி வரும். சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் நல்ல தன வருமானம் வரும். லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் கல்வியில நல்ல உயர்வான செய்தியை தரப்போறார். அதே நேரத்தில் இந்த நாள் வியாபாரத்தில் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி வரும். அதோடு முக்கியமான முடிவும் இன்னைக்கு வியாபாரத்தில் எடுப்பீங்க, லாபமாக அமையும். கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இன்னைக்கு இருக்கலாம். Kanni ராசி என்பர்களே, இந்த நாள் இனிய நாள். புதனோடு சேர்ந்து குருவோடு சேர்ந்து சுக்கிரனோடு சேர்ந்து 10ஆம் இடத்துல 3 கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலம். அதே நேரத்தில் ராசியில் இன்னைக்கு செவ்வாய் வந்து உட்கார்றார். அட்டமாதிபதி செவ்வாய் உட்கார்றார். வண்டி வாகனங்கள்ல கவனமா போகணும். பயணங்கள்ல கூடுதல் பாதுகாப்பை மேற்கொள்ளணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். யாரையும் பகைச்சிக்க கூடாது. யாருடனும் போர் கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது அப்படின்னு கம்பன் எழுதுறார். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். உடல் நலத்தில் அக்கறை எடுங்கள். வியாபாரம் லாபமா இருக்கும்.
Tulam ராசி என்பர்களே, கண் திருஷ்டி அதிகமா இருக்கே. துளாராசிக்காரர்களுக்கு கண் திருஷ்டி ரொம்ப அதிகமா இருக்கு. எல்லா காரியமும் நடக்கும்னு நினைக்கும் போது ஒரு பண வரவு வரும்னு நினைச்சிட்டு இருப்போம். கண்டிப்பா பணத்தை கொடுத்துட்டு போறேன்னு சொல்லியிருப்பாங்க. எதிர்பார்த்த பண வரவு வரும்னு சொல்லும்போது தடை வருது. ஏன்? கண் திருஷ்டி. லைஃப்ல நல்லா உயர்ந்துகிட்டு இருப்பீங்க, உடல்நல பாதிப்பு வரும். என்ன காரணம் பார்த்தா அங்க ஒரு கண் திருஷ்டி இருக்கும். இந்த கண் திருஷ்டி விலகுவதற்கு என்ன செய்யணும்? நம்ம ஜாதகத்திலேயே அதுக்கு பரிகாரமும் இருக்கும். சில பேர் வீட்டு வாசல்ல படிகார கல்லை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. கண் திருஷ்டியை விலக்கும் அது. அதை போல அவரவர் ஜாதகத்திலும் அதுக்கு பரிகாரம் இருக்கும், பார்த்து செய்துக்கணும். இன்னைக்கு சுபகாரியங்கள் கூடி வரும் நல்ல நாள். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கும் நல்ல தகவல் வரும் நாள். Viruccikam ராசி என்பர்களே, மிக மிக நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு அதிபதியான சந்திர பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது ஒரு நன்மை. 7ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் 8ல் இருக்கார். சிலருக்கு முதல் திருமணத்தில் சில பாதிப்புகள் இருக்கும். இரண்டாவது திருமணம் கூடி வருமா என்று பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்பொழுது இரண்டாவது திருமணம் கூடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல சுப செய்திகள் தேடி வரும். உடம்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சிறு சில பிரச்சனைகள் இருந்தால் நம்ம சுய ஜாதகத்தில் ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். இந்த நாள் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடிய போகிறதுனால் இது நல்ல நாள். Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் உங்களை பார்ப்பது ஒரு யோகம். சந்திர பகவான் இன்னைக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல செவ்வாய் பகவானும் இன்னைக்கு 10ஆம் இடத்துக்கு வரார். சிலருக்கு வேலை மாற்றம் அமையக்கூடிய ஒரு நாள். புதிய ஜாப் அமையும். இருக்கிற வேலை விட்டுட்டு ஒரு புது ப்ராஜெக்ட்ல ஜாயின் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். உயரதிகாரிக்கும் உங்களுக்கு இடையில ஒரு கருத்து மாறுபாடு வரலாம். ஆபீஸ்ல பொறுமையா போக வேண்டிய ஒரு நாள். எல்லா விஷயத்திலும் நம்பர் 1 வரணும்னு நினைப்பீங்க. சில போட்டிகள் அதுக்கு இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பில் கவனச்சிதறல் வராம பார்த்துக்கிடணும். வியாபாரம் திருப்திகரமா இருக்கும். மகர ராசி என்பர்களே, ஏராளமான நன்மைகள் தேடி வரும் நல்ல நாளா இந்த நாள் உங்களுக்கு அமைய போறது. கடந்த 2.5 நாட்களாக உங்களுக்கு இருந்த பல்வேறு பிரச்சனைகள் இன்னைக்கு நிவர்த்தியாகும். 7ஆம் இடத்துக்குரிய சந்திர பகவான் 9ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். அங்கே செவ்வாய் பகவானும் கூடியிருக்கிறார். 7, 9, 11 ஸ்தானங்கள் தொடர்பு புரிகின்றன. ஆகவே திருமணம் மிகச்சிறப்பாக இப்பொழுது திருமண செய்தி கூடி வரும். இதுவரைக்கும் கம்பேனியன்ஷிப்பில் இருந்தவங்க கூட இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைப்பாங்க. இதுவரைக்கும் லவ் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ கல்யாணம் செய்துக்கலாம்னு எண்ணத்துக்கு வருவாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இப்பொழுது முடிவுக்கு வரும். நல்ல தன லாபம் பெருகும், வியாபார லாபம் பெருகும். நல்ல நாள்.
கும்பராசி என்பர்களே, குதூகலமான செய்திகள் தேடி வரக்கூடிய நல்ல நாள் தான். அதே நேரத்தில் இன்னைக்கு வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். முடிந்தவரை பயணங்களை அவாய்ட் பண்ணணும். உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நாள். வியாபாரம் லாபமாக இருக்கும். மீனராசி என்பர்களே, மிக மிக நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாள். ஐந்துக்குரிய சந்திரன் 7ல் இருக்கார். சிலருக்கு காதல் கல்யாணமா மாறி வரக்கூடிய ஒரு யோகம் இப்போ உண்டு. குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியா இருப்பீங்க. நல்ல தனலாபம் பெருகும், மனோ தைரியம் பெருகும். நல்ல நாள். புதிய வேலை தரக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?